எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு நாகப்பட்டினம் வந்து இன்னையோட 3 நாள் ஆயிடுச்சுங்க. நாகூர் சார் வீட்டுக்கு, தர்காவுக்கு, சிக்கல் சிங்காரவேலன் கோவில் எல்லா பக்கம் போயிட்டு கல்யாண வீட்டுக்கும் போயிட்டு இப்போ திருப்பியும் எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ மறுபடியும் லஞ்சுக்கு மத்தியானம் மண்டபத்துக்கும் போக போகிறோம். கல்யாண வீட்டுக்கு போன நிகழ்வுகள் எல்லாத்தையுமே தனி வீடியோவாகவே கொடுக்குறேங்க. அப்பப்போ எடுத்ததையும் உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ கல்யாண வீட்டில் வந்து மாப்பிள்ளை வீட்டில் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டதுலேருந்து மண்டபத்துக்கு நாங்கள் நைட்டு போனது, காலையில் வந்து முகூர்த்தம் சிக்கல் சிங்காரவேலன் கோயிலில் நடந்தது. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. இங்கே வந்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இந்த திருமணத்தையும் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து பொண்ணு மாப்பிள்ளைய எல்லாரும் மனசார வாழ்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாகப்பட்டினம் வந்துட்டு வர்ற வழியிலேயே ஆனந்தி வீட்டுக்கு போயிட்டு சம்மந்தி வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் ஈவினிங் கிளம்பி மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தோங்க. மாப்பிள்ளை வீட்டில் சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் தயார் நிலையில் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், பிஎஸ்பி லட்சுமின்னு சொல்லிட்டு எங்கள் சம்மந்தி அவங்க பேர் தான் பிஎஸ்பி அப்படின்னா அவங்க பெரியசாமி லட்சுமி, அவங்க ரெண்டு பேரோட பேர் தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு வச்சுருக்காங்க. பாருங்கள், உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், உள்ள சாமி ரூமில் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கடையில் வந்து டிஃபனும் ஒரு பக்கம் எல்லோரும் உறவுகள் எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இட்லி ஊற்றி சட்னி, சாம்பார், கார சட்னி, வெங்காய சட்னி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. சாமி கும்பிட்றதுக்காக ஒரு பக்கம் வந்து சக்கரை பொங்கல் வச்சு சாமி ரூமில் ரெடியாக வச்சுட்டாங்க. எங்கள் சம்மந்தி தான் எல்லாமே முன்னாடி நின்று பண்ணுறாங்க. இப்போ விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்றிட்டு இலையில பொங்கல் வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை இந்த ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணாங்க. நீங்களுமே எடுத்து வைங்க, தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொன்னாங்க. சரின்னு நானும் வந்து பழங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சேங்க. தேங்காய்க்கு வந்து மஞ்சள் தடவி கொடுத்தாங்க. இப்போ குங்குமம் வச்சுட்டு எல்லாமே ட்ரெஸ்ஸு மாங்கல்யம் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க இல்லைங்களா, அது எல்லாம் வந்து எங்கள் சம்மந்தி தான் செய்யணும்னு வெயிட் பண்ணி நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிருக்கோங்க. வீட்டில் கூரைப்புடவை வச்சு சாமி கும்பிட்றதுன்னு நம்ம ஊர்லேயெல்லாம் சொல்லுவாங்க. மாங்கல்யம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. இப்போ உறவுகள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. இப்போ பாருங்கள், எங்கள் சம்மந்தி தான் வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடைக்கிறதுலையுமே சாஸ்திரம் பார்ப்பாங்க இல்லைங்களா. தேங்காய் வந்து ரொம்ப சூப்பராக உடைச்சிருந்தாங்க. இப்போ எங்கள் சம்மந்தி அவர் தான் இப்போ வந்து தீபாராதனை காட்டி இப்போ மாப்பிள்ளைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு விடுறாங்க. எல்லார்கிட்டேயுமே வந்து மாப்பிள்ளை வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. வயசில் பெரியவங்க, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா எல்லார்கிட்டையுமே வாங்கினாங்க. நான் கொஞ்சம் எடுக்காமல் விட்டுட்டேங்க. அப்புறம் இவங்க வந்து மாப்பிள்ளையோட தங்கச்சி, சித்தப்பா பொண்ணு, அவங்க அம்மா வந்து விபூதி வச்சு விட்றாங்க. எல்லாருக்குமே வந்து குங்குமம் சந்தனம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்த அவ்வளோ சுமங்கலி பெண்களுக்குமே வந்து பூ, பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம் எல்லாமே வச்சு கொடுக்குறாங்க. இவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்காங்க. எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு ரொம்ப நெருக்கம். நம்ம ஊர்க்காரங்க தாங்க. ரொம்ப அன்போடு பேசினாங்க. அவங்க வீட்டுக்கும் நாங்கள் போயிருந்தோம். மாப்பிள்ளையோட சித்தப்பா கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எங்களை அன்போடு வரவேற்றாங்க. எங்ககிட்டே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே பூ, பழம், வெத்தலை பாக்கு, பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க. இந்த பொண்ணு வந்து அவங்களோட சொந்தக்கார பொண்ணுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு நெருங்கின உறவு. இவங்களோட அழகான கூந்தலை வீடியோ எடுத்துக்கிறேன்னு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தாங்க எடுக்கிறேன்.
கொஞ்சம் திரும்புங்க.
அப்பா கட் பண்ணிட்டீங்களா? இப்போது இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருக்குமே நைட் டின்னருங்க. வாழை இலை போட்டு இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாமே பரிமாறினாங்க. எல்லாருமே வந்து கீழே உட்காந்து சாப்பிட்டாங்க. திருவாரூர் அக்கா, நான், எங்கள் சம்மந்தி 3 பேரும் கீழே உட்கார முடியாதுங்கிறதால இந்த மாதிரி சேரில் உட்காந்துட்டு சாப்பிட்றோங்க. எங்கள் எல்லாருக்கும் முதல்ல எடுத்த இட்லி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவானி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. பாருங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
எனக்கு கவலையா இருக்கு, எனக்கு அதே கவலையா இருக்கு.
அதெல்லாம் ஒரு கவலை இல்லை, நல்லா இருந்துச்சு இட்லி, பஞ்சு மாதிரி இருந்துச்சு.
இப்போ பாருங்க, அங்க பாருங்க, வந்து இந்த இட்லி ஆறு இட்லி வச்சிட்டோம்.
திடீர்னு டல் ஆயிட்டாங்கன்னு பார்த்தோங்க, இதுதாங்க விஷயம்.
எனக்கு அண்ணன்
பாருங்கள், வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி முகூர்த்த கால் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டு எல்லோரும் சாப்பிட்டு எதிர் வீட்டுக்கும் போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக அவங்ககிட்டேருந்து விடைவிட்டு எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு போனோங்க. கல்யாண வீடு உறவுகளால் நிரம்பி களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இனி அடுத்த நாள் நிகழ்வுகளை பார்ப்போங்க. அடுத்த நாள் காலையில் கிளம்பி நாங்கள் நாகூர் சார் வீட்டுக்கு போயிட்டு நாகூர் தர்கா போயிட்டோம். அது தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. மதிய உணவுக்கு நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, இருந்தாலும் நல்லா இருந்துச்சுங்க. க்ரௌடு கம்மி தான், இருந்தாலும் வந்து அவங்களுக்கும் மண்டபத்தில் எல்லாேருக்கும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார், ரசம், பொரியல், வறுவல், பச்சடியோட அப்பளம் பாயசத்தோடு பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்வீட்டு உட்காரி ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவர் தாங்க குக்கு, இவரை கூப்பிட்டு நாங்கள் பாராட்டினோம். எங்கள் சம்மந்திக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவருங்க இவர், ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர்கிட்ட பேசிவிட்டு அவரோட சமையலை பாராட்டிட்டு அடுத்ததான் நாங்கள் கிச்சனுக்குள்ளே போனோங்க. சமையல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாண மண்டபத்துலலாம் சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி வந்து தேங்காய் பழம்லாம் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டு சமையல் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஊறுகாய் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் நைட்டுக்கு சாம்பார், அப்புறம் மற்ற சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தான் மதிய சமையல் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் மண்டபத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இவங்க வந்து மாப்பிள்ளையோட அத்தை அப்போ தான் வந்திருந்தாங்க, அவங்களையும் பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. இவர் வந்து மாப்பிள்ளையோட சித்தப்பா. இந்த பிளாக் டிஷர்ட் வந்து மாப்பிள்ளையோட தம்பி நவீனுங்க. கூட நிற்கிறவர் மாப்பிள்ளை அருண், அவங்க அப்பா நிற்கிறாருங்க. அடுத்ததாக வந்து மாப்பிள்ளையோட சித்தி இவங்க, வயலட் கலர் சாரி. எல்லாரையும் பார்த்து பேசிட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் மண்டபத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த மாதிரி தான் மதிய சாப்பாடு முடிச்சுட்டு வீட்டில் போய் நாங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் மண்டபத்துக்கு வந்தோங்க. பாருங்கள், இப்போ மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஈவினிங் நாங்கள் ஒரு 7க்கு முன்னாடியே வந்துட்டோம். எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரூமெல்லாம் அங்கே மண்டபத்துலேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அவங்க அங்கேயே நேராக வந்துட்டு இப்போ கல்யாணத்துக்கு கிளம்பி கீழே வந்துட்டாங்க. எங்கள் சம்மந்தி நாகூர் சார், எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை, எங்கள் குட்டிமா பாருங்கள் பக்கத்தில் ஹாயாக சுற்றிட்டு இருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த ஃபோட்டோ கார்னரை பார்த்தோன்னே இந்த மாதிரி நான், திருவாரூர் அக்கா எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எங்கள் ஆதிராவையும் பொண்ணையும் நிற்க சொன்னால் எங்கள் குட்டிமா வந்து நான் செல்ஃபி தான் எடுப்பேன் அப்படின்னு எடுத்தாங்க.
இந்த மாதிரி தாங்க மண்டபத்துக்கு ஈவினிங் வந்தோம். இவங்களோட வழக்கப்படி நைட்டெல்லாம் ஒன்றும் ஃபங்க்ஷன் கிடையாதுங்க. நெருக்கமான உறவினர்கள் மட்டுமே வந்துட்டு இங்கே மண்டபத்தில் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவாங்க, அவ்வளோதான். அந்த குழந்தைய வச்சிட்ருக்காங்க பாருங்கள், அவங்களோட முடியை தான் நம்ம எடுத்தோம். அவங்க பையன்தான் அந்த ப்ளூ கலர் ஷர்ட் வந்து அவங்களோட பையன். கல்யாணக்காரங்க இந்த மாதிரி வந்திருந்தவங்க எல்லாரையும் பார்த்து பேசிட்டு நாங்கள் வந்து இப்போ டைனிங் ஹாலுக்கு போனோம். டைனிங் ஹாலில் வாழை இலை போட்டு நீட்டாக வச்சுருந்தாங்க. எங்கள் மாப்பிள்ளை தான் முன்னாடி நிற்கிறாரு. மெனு எல்லா நேரமுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, எதுவுமே குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு மைசூர் போண்டா வச்சுருந்தாங்க, வெஜிடபிள்ஸ் போட்டு தான் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரைஸ் வச்சுருந்தாங்க. நைட்டுக்கு ஸ்பெஷலாக ட்ரை ஃப்ரூட்லாம் போட்ட ஒரு கேசரி வச்சுருந்தாங்க. அப்புறம் சப்பாத்தி, பன்னீர் கிரேவி, தோசை, இட்லி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. இட்லி தோசைக்கு ஒரு 3 வகையான சட்னி, சாம்பார், அதுக்கப்புறம் தயிர் சாதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு கீழே வந்தோம். நம்மளோட அன்பான சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்கள பார்க்க முடிஞ்சிச்சு. இவங்க பேர் கலைவாணிங்க. இவங்க நம்மளோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதா சொன்னாங்க.
வாழ்த்துக்கள் மேடம்.
சரிங்க.
நீங்க ரொம்ப நல்லா பண்றீங்க. உங்க கிச்சன் ரொம்ப நீட்டா இருக்கும்.
Thank you, thank you, thank you so much.
ரொம்ப பழக்கப்பட்டது மாதிரி தான் இருக்கு. நம்ம எதுவும் பக்கத்து குடியிருந்தவங்க இவங்க மாதிரி இருந்துச்சு.
சமைப்பீங்களா பார்த்து?
பார்த்து சமைக்கிறது தான். பார்க்கறது ரொம்ப நீட்டா வச்சிருக்கிறது ரொம்ப நீங்க எப்படி உங்களுக்கு பழக்கம்?
கலைவாணி இப்போ கல்யாணக்காரங்க வீட்டில் கொஞ்ச நாள் குடியிருந்ததாகவும் அவங்கள ரொம்ப பழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுக்காரரு, அவங்க பையன் எல்லாருமே வந்திருந்தாங்க. மறுநாள் மதியம் வரைக்குமே அவங்களுமே வந்து எல்லா வேலையுமே வந்தாங்க. எங்கள் சம்மந்தி பொண்ணு அழைக்கிறதுக்காக பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாங்க. பொண்ணு வீடு மன்னார்குடிக்கு பக்கத்தில் இருக்க ஊருங்க. அதனால் வந்து சாயங்காலம் போயிட்டு நைட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ தான் பொண்ணு வர்றாங்க. 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு வேன் வச்சு எல்லாருமே அங்கே போனாங்க. போய் அதுக்கப்புறமா அங்கேருந்து பொண்ணை அழைச்சிட்டு வந்தாங்க. பொண்ணோட ஒரு 6-7 பேர் மட்டும்தான் வந்தாங்க. அவங்க வழக்கப்படி பொண்ணு வீடு எல்லாருமே வந்து காலையில் தான் வருவாங்களாம் கல்யாணத்துக்கு. அந்த மாதிரி பொண்ணு வீட்டை சேர்ந்தவங்க காலையில் தான் வந்தாங்க. இவங்க கமலா பொண்ணோட சித்திங்க, பொண்ணுக்கு சித்தப்பா ஒய்ஃபுங்க. இவங்க எங்கள் பொண்ணு, எங்கள் சம்மந்தி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பொண்ணுக்கு அடுத்த மாதம் கல்யாணங்க. அப்புறம் இப்போ மறுநாள் நிகழ்வு பார்க்கலாங்க. மறுநாள் காலையில் நாங்கள் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்தோடனே இந்த மாதிரி ஃபோட்டோ கார்னரில் நாங்கள் எல்லாருமா நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். 8:30க்கு மேலே கோவிலில் சிக்கல் சிங்காரவேலன் கோவிலில் தான் திருமணங்க. ஆனால் நாங்கள் வந்து 7:30க்கு முன்னாடியே இங்கே வந்து மண்டபத்துக்கு வந்துட்டோம். வந்து எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிட்டுன்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டோங்க. காலையிலையுமே இட்லி, சட்னி, சாம்பார், வடை, பூரி, பொங்கல், அப்புறம் வந்து கோதுமை ரவாவில் ஒரு கிச்சடி மாதிரி பண்ணியிருந்தாங்க. முடக்கத்தான் கீரை தோசை போட்டிருந்தாங்க. அப்புறம் ஊத்தப்பத்துக்கு கடப்பா செஞ்சுருந்தாங்க.
ஸ்வீட்டுக்கு அல்வா வச்சுருந்தாங்க. எல்லாமே காலையிலையும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. அந்த ப்ளூ கலரில் தடுப்பு கட்டியிருக்காங்க பாருங்கள், அது வந்து வெஜிடேரியனுக்கு. மத்தியானம் விருந்து வந்து நான்வெஜ்ஜு, அதுவும் ஒரு 10:30 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நான்வெஜ் விருந்தும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கீழே வந்தோங்க. கீழேயுமே வந்து நெருக்கமான உறவுகள் மட்டுமே இருந்தாங்க. எல்லாருமா கோவிலில் போய் முகூர்த்தம் முடிஞ்சதுக்கப்புறம் மண்டபத்துக்கு வர்றதா பிளான் இருந்துச்சு. கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு இங்கே சடங்குகள்லாம் கொஞ்சம் பண்ணாங்க. அதில் ஒன்று தான் இந்த மாதிரி முகூர்த்த காலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி பூ வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ தாய்மாமா மாலை எடுத்து போடுறாங்க. தாய்மாமா மாலை போட்டதுக்கப்புறம் மணவரையை சுற்றி மணமேடைக்கு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வர்ற வைபவமும் நடக்குதுங்க. இது எல்லாமே வந்து நேரடியாக பார்க்குறத விட இந்த ஸ்க்ரீனில் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேங்க. இப்போது ஐயர் வந்து சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா தான் கோவிலுக்கு போனோங்க. இப்போ மறுபடியும் வந்து மாமா மாலை போடுறாங்க. இப்போ மாப்பிள்ளைக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஐயர் சொல்ல சொல்ல மாப்பிள்ளை அருண் வந்து அதை செய்கிறாங்க. இந்த தட்டில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் இப்போ அருண் வந்து பூஜை பண்ணி தீபாராதனை காட்டுறாங்க. இந்த சடங்குகள் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மாப்பிள்ளையும் அந்த முகூர்த்த காலுக்கு போயிட்டு பூ வச்சு பொட்டு வச்சு இந்த மாதிரி கங்கணம் கட்டுறாங்க. அப்புறம் மாப்பிள்ளைக்கு மாமா முறைக்காரங்க எல்லாருமே வந்துங்க மாலை போடுறாங்க. மாலை போட்டு போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு வந்து கையில் பணம் வச்சு கொடுக்குறாங்க. எவ்வளோ பேர் மாமா முறை இருக்காங்களோ அவ்வளோ பேருமே வந்து இந்த சடங்கு பண்ணாங்க. அப்புறம் செயின் போடுறவங்க, மோதிரம் போடுறவங்க, இந்த மாதிரியும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு பண்ணினாங்க. மாமா முறைக்காரங்க செய்கிற சம்பிரதாயங்கள் எல்லாமே இந்த மாதிரி நடந்துச்சுங்க. யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பின்னாடி 2-3 பேர் இருந்து நோட் பண்ணியும் வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து மாப்பிள்ளைக்கு மாலை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இப்போ எங்கள் சம்மந்தி 2 பேர் அவரோட ஃப்ரெண்டுங்க, அவங்க ஏற்று வீட்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே இப்போ ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இவர் வந்து மாப்பிள்ளையோட மச்சினருங்க. இவருமே வந்து அவர் செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறாரு. முறைக்காரங்க ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே வந்து செய்கிறாங்க. இப்போ எங்கள் சம்மந்தி ரூபா வச்சு கொடுத்து இப்போ கூடவே வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி மாலை போடுறாங்க. எங்கள் சம்மந்தி 2 பேருமே இப்போ மாலை போடுறாங்க. இந்த மாதிரி தான் எல்லாருமே பண்ணாங்க. அதுக்கப்புறமா மாப்பிள்ளையோட அப்பா அம்மா 2 பேருமே வந்து மாப்பிள்ளைக்கு ஐயர் சொல்கிறது எல்லா சடங்குகளையும் செய்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளைக்கு கங்கணம் கட்டுறாங்க. இப்போது பொண்ணு வீட்டை சேர்ந்தவங்க மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் வச்சு கொடுக்குறாங்க. அதை வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மா மாப்பிள்ளை எல்லாருமா சேர்ந்து இப்போ அதை வாங்கிக்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளை ட்ரெஸ் மாற்றுறதுக்கு போயிடுறாருங்க. அதுக்குள்ளே வந்து பெண்ணை அழைச்சிட்டு வர்றாங்க. இப்போ பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சீர் சிறப்புகள் எல்லாமே செய்கிறாங்க.
பொண்ணுக்கு அவங்க தாய் மாமா மாலை எடுத்து போடுறாங்க, சபையை பார்த்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறமா மாப்பிள்ளைக்கு எப்படி வந்து முறைக்காரங்க வந்து சீர் பண்ணாங்களோ அதே மாதிரி பொண்ணுக்கும் வந்து மோதிரம் போடுறது, மாலை போடுறது, இந்த மாதிரி எல்லாருமே வந்து செஞ்சாங்க. அந்த குட்டி பையனை கூப்பிட்றாங்க பொண்ணு. இப்போ வந்து மாப்பிள்ளையோட அம்மாவுமே வந்து இந்த சீரை செய்கிறாங்க பொண்ணுக்கு. மாப்பிள்ளைக்கும் இந்த மாதிரி நிறை கலசம் வச்சு சுற்றுனாங்க. நான் அதை எடுக்காமல் விட்டுட்டேங்க. பொண்ணுக்கும் இந்த மாதிரி செய்கிறாங்க. அடுத்ததாக வந்து நிறை நாளின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம். படியில் வச்சு இந்த மாதிரி நூல் சுற்றி எல்லாமே பண்ணுவாங்க. நெல் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் சுற்றுனாங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா அம்மிக்கல் எடுத்து 3 பெண்மணிகள் சேர்ந்து சுற்றுனாங்க. இது எல்லாமே எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுங்க. பொண்ணு மாப்பிள்ளை குடும்ப வழக்கப்படி எல்லாமே நடந்துச்சுங்க. பொண்ணோட அப்பா அம்மா மாப்பிள்ளையோட அப்பா அம்மா கிட்ட இப்போ மாங்கல்யம் எல்லாமே வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இப்போ எல்லார்கிட்டேயுமே வந்து கீழே ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக ஐயர் வந்து அந்த மாங்கல்யத்தட்டை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஏன்னா இங்கேயே வந்து மாங்கல்யத்தட்டு ஆசீர்வாதம் எல்லாமே வாங்கி அதுக்கப்புறமா தான் இப்போது கோவிலுக்கு கிளம்புறோங்க. இந்த மாதிரி ஐயர் வந்து எல்லார்கிட்டேயுமே ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறமா இப்போ கோவிலுக்கு வெளியில் கிளம்பியும் வெளியிலையும் ஒரு சில சம்பிரதாயங்கள் நடந்துச்சுங்க. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும்போதே நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். இதை ஃபுல்லாக என்னால் எடுக்க முடியலங்க. இப்போ எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை எங்கள் பாப்பா எல்லோரும் கிளம்புறாங்க. இப்போ அவங்களோட எங்கள் ரிலேஷன் ருக்மணின்ட்டு அவங்க கூட போகிறாங்க. நாங்கள் எங்கள் சம்மந்தி வீடு திருவாரூர் அக்காலாம் பின்னாடி போனோம். இப்போ நம்ம சிக்கல் சிங்காரவேலன் கோவிலுக்கு வந்துட்டோங்க. பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் எல்லாருமா வந்துட்டோம். இங்கே கோவிலில் நிறைய நிச்சயதார்த்தம், திருமணங்கள், அப்புறம் காதணி விழா இதெல்லாமே நடக்குது. நாங்கள் போகும்போது இந்த மாதிரி காது குத்தும் வைபவம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. இந்த குழந்தைங்கள நம்ம பார்த்துட்டு அடுத்ததாக பொண்ணு மாப்பிள்ளை வர்றதுக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மேலே தான் வந்து சிங்காரவேலன் இருக்காங்க. அங்கே போனோம். சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்குள்ளே பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க. அவங்க எல்லோரும் வந்தோடனே ரொம்ப தாமதம் ஆகலைங்க. முகூர்த்தம் வந்து சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. இப்போ எங்கள் சம்மந்தி தான் வந்து மாங்கல்யம் எடுத்து கொடுக்குறாங்க. மங்களகரமான நிகழ்வுக்கு நான் எதுவும் வர்ணனை கொடுக்கலிங்க. நீங்களும் மணமக்களை அன்போடு வாழ்த்துங்க. இந்த இனிய தருணத்தை வீடியோ எடுத்து கொடுத்த எனக்கு முன்னால் நின்றுட்டு இருந்த சகோதரருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அருண் வர்ஷா திருமணம் சிங்காரவேலவன் சன்னதியில் இந்த மாதிரி சிறப்பாக நடந்து முடிஞ்சுங்க.
நாங்களே எல்லாருமே மனசார மணமக்களை வாழ்த்தினோங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஆனந்தி அவங்க வீட்டுக்காரரோட வந்து கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் சாமி தரிசனம் பண்ணது, ஆனந்தியை சந்தித்தது, அதுக்கப்புறமா நாகூர் சாருங்க இவங்க சார் வந்து நிறைய வந்து கோவிலை பற்றின விவரங்கள் எல்லாமே நமக்கு சொன்னாங்க. ஸ்தல வரலாறு சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே நான் தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. திருமணம் முடிஞ்சோன்னே கோயிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே இப்போ இங்கே வந்துட்டோங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க. இப்போ வரவேற்புக்கு அழைப்பு விடுத்திருந்த எல்லாருமே வந்து வரவேற்பு நிகழ்ச்சிக்கு இப்போ வந்திருக்காங்க. காலையில் 10:30 மணிலேருந்தே லஞ்ச் ஆரம்பிச்சிட்டாங்க. முகூர்த்தம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை இங்கே வந்த உடனே லஞ்ச் ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சுங்க. அப்புறம் இவங்களோட வழக்கப்படி பொண்ணுக்கு காசு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அந்த முறைக்காரங்க எல்லாருமே வந்து காசு கட்டுறாங்க. நாத்தனார் முறையாக மாமா வீட்டு அத்தை முறையான்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் அவ்வளோ லேடிஸுமே வந்து காசு கட்டுறாங்க. ஒரு ரிப்பனில் காசு முடிச்சுட்டு வந்து கட்டுறாங்க. அதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டேஜுக்கு போய் கிஃப்ட் கொடுக்க போனோம். அந்த முகூர்த்த காலை வந்து பக்கத்தில் எடுக்க முடிஞ்சுங்க. இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போ எங்கள் சம்மந்தி வீடு, நாங்கள், எங்கள் பொண்ணு எல்லாருமா சேர்ந்து இப்போ பொண்ணு மாப்பிள்ளையோட கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு பார்த்துட்டு வர்றதுக்காக வெயிட் பண்ணுறோம். எங்கள் சம்மந்தி வீட்டில் மாப்பிள்ளைக்கு பவுன் வச்சாங்க. எங்கள் சம்மந்தியும் ஆதிராவும் சேர்ந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு அந்த பவுனை கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, பொண்ணு மாப்பிள்ளை, அப்புறம் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை, எங்கள் சம்மந்தி வீடு எல்லாருமா சேர்ந்து இந்த மாதிரி வந்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. திருவாரூர் அக்காவும் நிற்கிறாங்க. இவர் வந்து இப்போ நவீனுங்க, இப்போ வரவர் இவங்க தான் மாப்பிள்ளையோட தம்பி. நவீனை பற்றி நிறைய சொல்லணுங்க. மாப்பிள்ளையோட தம்பி அப்படி ஒரு பாசக்கார பையங்க. நானும் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போயிருந்தேங்க. அதை வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி எல்லோரும் சந்தோஷமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கீழே வந்தோம். நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க இவங்க. நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, எங்கள் சம்மந்திக்கு வேண்டியவங்க இவங்க, நாங்கள் கரூர்லேருந்து வந்திருக்கோன்னு சொன்னோம். நம்ம கூட ஒரு 5 நிமிஷம் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க எல்லாரையும் பார்த்தது. மறுபடியும் நாங்கள் எவ்வளோ நேரம் எல்லாரோடையும் பேசிகிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போய் எல்லாமே நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு எடுத்து வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமா வீட்டுக்கு கிளம்பினோம். நாங்கள் முதல் நாளே நாகூர் சார் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். அதனால் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பேத்தி 3 பேரும் நாகூர் சாரை அழைச்சிட்டு அம்மாவை பார்க்குறதுக்காக கிளம்பிட்டாங்க. நாங்கள் மறுபடியும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரும்போது 1 மணியே ஆயிடுச்சுங்க. டைனிங் ஹால் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டங்க. 10:30 மணிலேருந்தே பந்தி நடக்குது. இருந்தாலும் வந்து கூட்டம் குறையவே இல்லைங்க. அப்புறம் ஆனந்தியும் வந்திருந்தாங்க. எங்கள் ஊர் சமையல் ருசி ஆனந்திங்க இவங்க. கோவிலுக்கும் வந்திருந்தாங்க, எங்கள் மண்டபத்துக்கும் வந்திருந்தாங்க. நம்ம முதல் நாள் வீட்டுக்கு போனப்போ தான் நம்ம வந்து கல்யாண அழைப்பே விடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் மாப்பிள்ளையோட அப்பாவும் ஃபோன் பண்ணி சொன்னார், நீங்கள் அம்மா சொன்னாங்க நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க. அவங்க வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஆனந்தியோட இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து நாகூர் சாரு, மாப்பிள்ளையோட அப்பா, சித்தப்பா, எங்கள் சம்மந்தி, ஆனந்தி வீட்டுக்காரரு எல்லோரும் இந்த மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் ஸ்டேஜில் ஏதோ நிகழ்ச்சி நடக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சம்மந்தி சொன்னாங்க. அதனால் மேலே போய் பார்த்தோம். நம்ம ஊர்லெலாம் வந்து சம்மந்தம் கலக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளையோட அம்மா பொண்ணோட அம்மாவுக்கும் அவங்கள சேர்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி குங்குமம் சந்தனம் வைக்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளையோட அம்மா தான் வந்து சம்மந்திக்கு குங்குமம் சந்தனம் வந்திருந்த அவ்வளோ பேருக்குமே வச்சு பவுட்ரு போட்டு தலையெல்லாம் சீவி விடுறாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு சம்மந்திக்கு முகம் பார்க்க கண்ணாடி கொடுக்குறாங்க. அவங்களும் சிரிச்சுட்டே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து முதல்லே வந்து பொண்ணோட அம்மா வந்து மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு பண்ணிடுறாங்க. இப்போ மாப்பிள்ளையோட அம்மா பொண்ணோட அம்மாவுக்கு பண்ணுறாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு புடவை வச்சு கொடுக்குறாங்க, இவங்க வந்து அவங்களுக்கு புடவை வச்சு கொடுக்குறாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நடந்துகிட்ருக்கும்போதே நம்ம வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினோம். கமலா மாப்பிள்ளையோட சித்தி நமக்கு வந்து குங்குமம் சந்தனம் ஸ்வீட்டு எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கிட்டையும் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை மாப்பிள்ளையோட அப்பா எல்லாத்துக்கிட்டையுமே போய் நாங்கள் சொல்லிட்டு வந்தோம். எல்லாமே சிறப்பாக இருந்துச்சுன்னு நாங்கள் சொல்லிட்டு கிளம்பினோங்க. இப்போது எங்கள் சம்மந்தி வீடும் அவங்கள பார்த்து இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் கல்யாண மண்டபத்திலேருந்து கிளம்பினோங்க. அப்புறம் தான் நினச்சேன், மாப்பிள்ளையோட தம்பி பாசக்கார பையன் நவீன்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நவீன்கிட்ட போய் சொன்னேன். எங்களை போனதுலேருந்து நவீன் அப்படி ஒரு கவனிப்புங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி பசங்கள்லாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நவீன். கீழே வந்து மறுபடியும் ஆனந்தி கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்குள்ளே பவானி சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் முடிஞ்சு கீழே வந்துடுறாங்க. கீழே வந்து ஆனந்திக்கிட்டேயும் சரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் எல்லார்கிட்டையுமே வந்து நீங்கள் எல்லோரும் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு நிறைவாக இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் பொண்ணை பவானிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க அவங்கக்கிட்ட. அவங்க எப்போ கரூர் வந்தாலே எங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஃபிஷ்ஷு ப்ரான்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவானியும் மோகன் எப்போ வந்தாலும் அவங்களுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் சம்மந்தியோட குடும்ப நண்பர் நாகூர் சாருங்க விபூதி வச்சுருக்காரு. அவர் தான் வந்து எனக்கு வந்து ஆனந்தியை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஆனந்தி நாங்கள் போனப்போ அப்படியே அன்பால் அசத்திட்டாங்க. அதையெல்லாம் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. எல்லோரும் இந்த மாதிரி அவங்கக்கிட்டேயும் பேசிட்டு எல்லார்கிட்டேயும் அன்போடு விடைபெற்று கிளம்பினோங்க. பாருங்கள், மாப்பிள்ளையோட சித்தப்பா ஒய்ஃப் கமலா நாங்கள் கிளம்புறோன்னு சொன்னோன்னே ஸ்டேஜ்லேருந்து இறங்கி ஓடி வந்து எங்கள் சம்மந்தியை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. இதுதாங்க உண்மையான பாசங்கிறது. நமக்கே அப்படியே நிகழ்ச்சி ஆயிடுச்சு. கடைசியாகவும் நானும் ஆனந்தியும் இந்த ஃபோட்டோ கார்னரில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இப்படி தாங்க மண்டபத்திலேருந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பினோம்.
நாகப்பட்டினத்துக்கு எங்கள் சம்மந்தி வீட்டோட இப்போ வந்து அவங்க மோகன் பவானியில் திருமண விழாவுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேங்க. பாருங்கள், எல்லோரும் எவ்வளோ அன்போடு நம்மக்கிட்ட இருந்தாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன சரசம்மா காலையில் கட்டின அந்த கல்யாண புடவையோட நீங்கள் கரூர் வந்து சேர்ந்துட்டீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இப்போ தான் நாங்கள் கரூர் வந்தோம். கல்யாணம் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து ஒரு 7:30 போல் வந்தோம். வந்த உடனே இங்கே ஒரு ரிசப்ஷனுக்கு போக வேண்டியிருந்துச்சு. சரி அதே புடவையே உடுத்திட்டு போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அவங்க எடுத்த புடவையே இப்போ உடுத்திட்டு இன்னொரு ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சுங்க.
கரூர் கல்யாணத்துக்கு போன இடத்துல நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக பேசினாங்க. நம்ம வீடியோஸ்லாம் ரொம்ப நாளாக பார்க்குறதா இவங்க சொன்னாங்க. அவங்களும் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டாங்க, எடுத்துகிட்டு வந்தோங்க.
கல்யாணம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த கல்யாணத்தை எல்லாருமே கண்டு கழிச்சிருப்பீங்க. எங்கள் சம்மந்தி தலைமையில் தான் நடந்துச்சுங்க. எங்கள் சம்மந்தி வந்து மாங்கல்யம் எடுத்து கொடுத்து தான் அவங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அன்பு வேண்டுகோள் விடுத்துட்டாங்க. எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வரவேற்று உபசரித்து இந்த அளவுக்கு அன்போடு நடந்துக்கிட்டது. நாகூர் சாரு, ஆனந்தி, நான் அங்கே இருந்த எல்லாருமே வந்து ரொம்ப அன்போடு நடந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. போகும்போது சம்மந்தி வீட்டோட போயிட்டேன். 2-3 நாளும் சம்மந்தி வீட்டோடய எல்லா பக்கமும் சுற்றி அடிச்சாச்சு. இனி வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இனி அடுத்த டியூட்டி காலையிலேருந்து ஆரம்பிக்க வேண்டியதுதாங்க. வரும்போது எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பேத்தி வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து கரூர் வந்துட்டேங்க. எங்கள் சம்மந்தி வீடும் சேஃபாக இப்போ அரவக்குறிச்சி போயிட்டாங்க. இப்படி தான் எல்லோரும் போயிட்டு வந்தாங்க. எங்கள் மாப்பிள்ளைக்கும் அங்கே பிறந்து வளர்ந்த ஊர் இல்லைங்களா, அதனால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து கடைசி வரைக்கும் கூடவே இருந்து வழி அனுப்பி வச்சது மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. மொத்தத்தில் நாகப்பட்டினம் போயிட்டு வந்தது மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. இந்த இனிய நினைவுகள் எல்லாத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் மணமக்களை வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.